வணக்கம், நான் விஜயகுமார், APN films YouTube channel மூலமாக சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சிகரம் தொட்ட சினிமாவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாகேஷ் விஜய் நிர்மலா நடித்த சோப்பு சீப்பு கண்ணாடி அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தை வந்து திருமலை மகாலிங்கம் அவர்கள் திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருப்பார்கள். இந்த படம் மிக சிறப்பான முறையிலே நகைச்சுவை படமாக உருவாக்கப்பட்டது. அதாவது இதோடைய கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நாகேஷ் வந்து ஒரு பெரிய செல்வந்தருக்கு மகனாக பிறந்திருப்பார். பெரிய பெரிய பையன், ஒரு தம்பி ஒருத்தர் இருப்பார். அவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்க, நாகேஷ் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுவாங்க. அப்போ இவர் என்ன பண்ண, எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு. ஆனால் வீட்டில் ரொம்ப வற்புறுத்தல்றால அந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லாததால அவர் என்ன பண்ணார், வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாரு. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு டிக்கெட் எடுக்காமே ட்ரெயினில் பயணம் பண்ணுறாரு. அதே ட்ரெயினில் இன்னொரு செல்வந்தருடைய பையனும் அதே மாதிரி டிக்கெட் இல்லாமல் பயணம் பண்ணுறான். அவங்க ரெண்டு பேரையும் வந்து செக்கப் பண்ணுறதுக்கு ரயில்வே அதிகாரி உள்ள நுழையும் போது ரெண்டு பேரும் டிக்கெட் இல்லாமல் இருக்காங்க. அவங்கள அடுத்த ஸ்டேஷனில் இறங்க சொல்லிக்கும்போது இவங்க பயந்துடுறாங்க. பயந்து என்ன பண்ணுறாங்க, பாலத்து மேலே போயிட்டு இருக்கும்போது அங்கேருந்து தண்ணியில் குதிச்சிடறாங்க ரெண்டு பேரும். தண்ணியில் குதிச்ச இடத்துல அங்கே ஒருத்தர் வந்து தவறி தண்ணியில் விழுந்து தத்தளிச்சுக்கிட்டு இருப்பாரு. அவரை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றுறதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு, இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்ல புது புது ஆர்டர்களை வாங்க சொல்லி ஒரு மார்க்கெட்டிங் விஷயமா வச்சு ரெண்டு பேருக்கும் வேலை கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி ஒவ்வொரு இடமா போயிட்டு மார்க்கெட்டிங் பண்ணி அந்த இடத்துல வேலையை தேடுறாங்க. அப்படி வேலையை தேடுறதுக்காக நாகேஷ் ஒரு வீட்டுக்கு போறாரு. அங்க அவர் போய் உட்காந்துருக்காரு. அவரை கவனிக்காம அந்த வீட்டு ஓனர் என்ன பண்றாரு, வெளியில வந்து வீட்டை பூட்டி
ஏன் சார், இந்த ரூட்ல மிஸ்டர் விசி கோதண்டராமன் ஒரு டிக்கெட் கேட்டிருந்தாரா இல்லையா? இப்போ
இருக்கார், டிக்கெட் எடுங்க.
I am coming from a respectable family.
இருக்கட்டும் இருக்கட்டும். டிக்கெட் எங்கப்பா?
திருச்சி வந்தா வீட்டுக்கு வாங்களேன்.
டிக்கெட் எங்கடா?
டிக்கெட் இருந்தா நான் ஏன் சார் கையை கட்டிட்டு நிக்கிறேன்?
பொறுங்க, பொறுமையா இருங்க.
பொறுமையா இருக்கிறதா? எங்களை எல்லாம் எவ்வளவு கேவலமா பேசுறா சார் இவன்.
எங்களுக்கெல்லாம் நாகரிகமா டிராவல் பண்ண தெரியலையா?
சார்? இங்கிலீஷ் தெரியுமான்னு கேக்குறான் சார் இவன்.
டாய், உன்ன மாதிரி வித்தவுட் டிக்கெட்ல டிராவல் பண்ண தெரியாதா எங்களுக்கு?
ஏண்டா ஐ ஷேப்னா பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலைன்னு எங்களுக்கு தெரியாதா? அடக்கமா இருந்தா எல்லாரும் முட்டாள் நினைச்சுக்கிறதா? பக்கத்துல ஆவடி டாங்கி தொழிற்சாலை இருக்கு, எதுக்கு தெரியுமாடா? உன்ன மாதிரி பிராடு பசங்களை வச்சு அரைக்கிறதுக்கு. இவன் டிக்கெட் இல்லங்கிறத மறைக்கத்தான் இவ்வளவு சத்தம் போட்டு பேசிருக்கோம்.
சத்தம் போட்டு பேசினாலே என்னைக்கும் ஜனங்கள் மத்தியில ஒரு நாளைக்கு மாட்டிக்குவான் சார்.
டிக்கெட்
வீட்டை பூட்டிட்டு போயிட்டு வந்தா வெளியில போயிருந்ததுக்கப்புறம் அவருடைய மகள் வேற்று சாவியோடு அங்கே வராங்க. அவங்க வந்து அந்த கதவை திறக்கிறாங்க. கதவு திறந்து பார்த்தா உள்ள நாகேஷ் உட்காந்துருக்காரு. பார்த்து பயந்துடுறாங்க. உடனே அவர் விளக்கம் கொடுக்குறாரு. விளக்கம் கொடுத்து அவங்களை சமாதானப்படுத்துறாரு. அவங்க தான் விஜய் நிர்மலா. ரெண்டு பேரும் சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பேசிக்க ஆரம்பிச்சு ஒருத்தர் ஒருத்தர் விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த சுச்சுவேஷன்ல அவங்க அப்பா அங்கே வந்துடுறாரு. அவருக்கு தெரியாம இவர் மறைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரம் விஷயம் அப்பா சொன்னா வெளியூர் போறேன், வரத்துக்கு கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு அவர் வழி அனுப்பிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அவங்க கூட போறாங்க. நான் சாயந்தரத்துக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை பூட்டின்னு போறாங்க. நாகேஷ் உள்ள இருக்காரு. இவங்க வெளியில போனவங்க அந்த பொண்ணை வந்து ஒரு திருட்டு கூட்டம் மடக்கிடுது. மடக்கிட்டு உன் வீட்டில் இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கதவு திறந்து உள்ள நாகேஷ் விஷயத்த சொல்லுது. அவனுங்களை எப்பயாவது நீ அடிச்சு அனுப்பிச்சிடு, இங்க இந்த நகை பணத்தில் காப்பாத்துன்றாங்கள. ஆனால் அவரால் முடியல. அவனுங்க பண நகையெல்லாம் எடுத்துட்டு போயிடுறானுங்க. உடனே அந்த பொண்ணோட அப்பா இந்த விஷயத்தை அங்கே வந்துடுறாரு. வந்துட்டு நாகேஷ் தான் எல்லாத்தையும் திருடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் நம்பர் 100 அப்படிங்கிறதுக்கு 101 கழிச்சுக்குவாரு. 101 வந்து ஃபயர் சர்வீஸ்.
வேலைக்கு வந்தவங்களாம் அங்கே உட்காருங்க, டிரைவர் வேலைக்கு வந்தவங்களாம் அங்கே உட்காருங்க.
பெஞ்ச கண்டா போதும் உள்ள போயிடுறியா? ட்ரெயின்ல போய் அதே பழக்கம். ஆபீஸ்ரா போடா.
ஓஹோ, ஆபீஸா?
என்னப்பா இதெல்லாம்?
இதெல்லாம் கம்பெனில வைக்கிற ஜாமான் என் பேர் போட்டிருக்கு, பார்த்து படிச்சுக்கோங்க. முதலாளி வருவாரு, பார்க்காம ஒப்பிக்கணும்.
முதலாளி எப்ப வருவாரு?
இப்ப வருவாரு, படிங்க.
சோப்பு சீப்பு கண்ணாடி பவுடர் சீப்பு கண்ணாடி பவுடர் hair oil hair pin safety pin item soap சீப்பு கண்ணாடி. ஏங்க நீங்க எது வரைக்கும் படிச்சீங்க?
ஹைடெக்ஸ் வரலும் படிச்சிருக்கேன்.
இங்க கேட்கலையா, பள்ளிக்கூடத்துல?
பிஏ.
பிஏ. சோப்பு சீப்பு கண்ணாடி பவுடர் ஹேர் ஆயில் லோஷன் ரேஷன் lotion ration இது ஒடிக்கிறோன்னு.
அவங்க என்ன பண்றாங்க, ஒரிஜினல் திருட்டு கூட்டத்தை வளைக்க போறாங்க. அதனால ஒரிஜினல் திருட்டு கூட்டத்துல இருந்து ஒரு பவுடர் பாக்கெட்டை வந்து உடஞ்சிடுது. உடஞ்சி அது புகை மாதிரி பரவறதை பார்த்துட்டு நீ தீ பிடிச்சி புகை தான் வருது போல இருக்கு அப்படின்னு ஃபயர் சர்வீஸ் நம்பர் அவங்கள ரவுண்டப் பண்ணிடுறாங்க.
ரவுண்டப் பண்ணி எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. இது அவங்க கைக்கு வந்துடுது. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நாகேஷ் அதை திருடல அப்படின்றதும், நாகேஷுக்கு அவங்க வீட்டுல பார்த்த பொண்ணு தான் இந்த விஜய் நிர்மலாங்கிறதும் தெரிய வருது. ஆனால் கடைசியில ரெண்டு பேரும் சுமூகமாயிடுறாங்க, கல்யாணத்தை முடிச்சாங்க. இது முழுக்க முழுக்க நகைச்சுவை கலந்த ஒரு திரைப்படமாக இந்த படத்தை கொடுத்திருப்பாரு இயக்குனர் அவர்கள். ஒவ்வொரு இடத்திலையும் நாகேஷினுடைய நகர்வுகள் மிக சிறப்பாக இருக்கும். படத்தினுடைய பாடல்களும் அற்புதமாக அமைந்திருக்கும். படமும் நல்ல நகைச்சுவை படமா பார்க்கறது சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒவ்வொரு காட்சியிலும் நகைச்சுவையாக இருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு காட்சியும் பார்க்க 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 நகைச்சுவையாக கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு திருப்பு முனைகளை கொடுத்து படத்தை விறுவிறுப்பாக கொண்டு போயிருப்பாரு இயக்குனர்.
யாதும் ஊரடா எல்லாம் உறவடா, மனிதனும் மிருகமும் நெருங்கினால் பழகினால் சொந்தமே. டேய், குரங்குக்கு பிறந்தவர் மனிதர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டுமடா. குடுகுடு ஓட்டமும் குர்ரன்னு கோபமும் இரண்டுக்கும் சொந்தமடா. குரங்குக்கு பிறந்தவர் மனிதர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டுமடா. குடுகுடு ஓட்டமும் குர்ரன்னு கோபமும் இரண்டுக்கும் சொந்தமடா. யாரும் ஊரடா எல்லாம் உறவடா, மனிதனும் மிருகமும் நெருங்கினால் பழகினால் சொந்தமே.
அந்த அளவுக்கு இந்த படம் மிக சிறப்பான முறையில் உருவாக்கப்பட்டு 1968ஆம் வருடம் வெளியான திரைப்படங்களின் பட்டியலில், வெற்றி படங்களின் பட்டியலில் தன்னையும் இணைத்துக் கொண்ட திரைப்படம்தான் சோப்பு சீப்பு கண்ணாடி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.